அல்லிநகரம் தனியார் மருத்துவமனையில் இரைப்பை புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை முதல் மாவட்டத்தில் முதன்முறையாக எண்டோஸ்கோபி பரிசோதனை மற்றும் சிறப்பு மருத்துவ முகாம் இலவசமாக நடைபெற்றது. இரைப்பை புற்றுநோய் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இரைப்பை புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக அனுசரிக்கப்பட்டு பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேனி அருகே அல்லிநகரம் கே கே பல்நோக்கு மருத்துவமனை என அழைக்கப்படும் தனியார் மருத்துவமனையில் இலவச எண்டோஸ்கோபி மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. தேனி மாவட்டத்தில் முதல் முறையாக நடைபெறும் இந்த எண்டோஸ்கோபி பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ முகாமில் தேனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு எண்டோஸ்கோபி மூலம் தங்களது உடலில் உள்ள நோய் தொடர்பான பாதிப்புகள் ஏதும் இருக்கின்றதா என்பது குறித்து பரிசோதனை மேற்கொண்டனர். இது குறித்து மருத்துவமனை பொது அறுவை சிகிச்சை மருத்துவர் அசோக்குமார் தெரிவித்த போது, இரைப்பை புற்றுநோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்களுக்கு மூவாயிரம் ரூபாய் மதிப்பிலான எண்டோஸ்கோபி பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ முகாம் ஒரு நாள் இலவசமாக நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் புற்றுநோய் பாதிப்புகள் இருக்கும் நோயாளிகளை எண்டோஸ்கோபி மூலம் அதன் ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறிந்து உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டால் புற்றுநோயை குணப்படுத்தி விடலாம் என்று தெரிவித்தார். மேலும் தீவிர வயிற்று வலி தொடர்பான பாதிப்புகள் இருப்பவர்கள், மது அருந்துபவர்கள் உள்ளிட்ட நபர்கள் இந்த எண்டோஸ்கோபி பரிசோதனை மூலம் மேற்கொண்டு புற்றுநோய் தொடர்பான பாதிப்புகள் இருக்கின்றதா என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம் என தெரிவித்தார்.
இந்த நவம்பர் மாதம் வந்து நமக்கு ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாதம் வந்து இரைப்பை புற்றுநோய்க்கு சம்பந்தமாக அவேர்னஸ் விழிப்புணர்வு மாதமாக கொண்டாடப்படுகிறது மருத்துவ உலகில். அந்த கொண்டாடுவதற்காக நாங்கள் எங்கள் கேகே மருத்துவமனை சார்பாக இலவச எண்டோஸ்கோபி இரைப்பை புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக இலவச எண்டோஸ்கோபி அறிமுகப்படுத்தியுள்ளோம். இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று வரும் மக்களுக்கு அனைவருக்கும் மூவாயிரம் மதிப்புள்ள எண்டோஸ்கோபி அனைவருக்கும் இலவசமாக பார்க்கப்படுகிறது. இதனோட நோக்கம் வந்து என்னவென்றால், புற்றுநோயை ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து அதற்கான வைத்தியத்தை ஆரம்ப நிலையிலேயே செய்தோம் ஆனால் புற்றுநோயை குணப்படுத்தி விடலாம். அதற்கு இந்த எண்டோஸ்கோபி ஒரு உதவிகரமாக இருக்கும். இந்த எண்டோஸ்கோபி வந்து யார் யார் பார்க்கலாம் அப்படின்னா, யார் யாருக்கு ரொம்ப நாள் நாள்பட்ட வயிறு எரிச்சல் இருக்கோ, யார் யாருக்கு நாள்பட்ட வயிறு வலி, யார் யாருக்கு நாள்பட்ட வயிறு உப்புசம், யார் யார் ரொம்ப நாள் தண்ணி அடிக்கிறாங்க, யார் யார் ரொம்ப நாள் ஸ்மோக் பண்ணுறாங்க, யார் யார் ரொம்ப நாள் எனக்கு வயிறு உப்புசமாக இருக்குது, நெஞ்செரிச்சலாகவே இருக்குது, எது சாப்பிட்டாலும் குறையல, எவ்வளோ வைத்தியம் பண்ணி பார்த்துட்டேன் குறையல, எவ்வளோ இன்ஜெக்ஷன் போட்டு பார்த்து குறையல, எவ்வளோ சாப்பாடு பழக்கம் வச்சு பார்த்து குறையல, அவங்களுக்கு வந்து இந்த எண்டோஸ்கோப் வந்து ஒரு வரப்பிரசாதம். என்ன காரணம் என்றால், கேன்சரை ஆரம்ப நிலையிலே கண்டுபிடித்து விடலாம், அல்சரை எந்த வகையான அல்சர் என்று ஆரம்பத்தில் கண்டுபிடித்து விடலாம், அதற்கான டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். பழைய மாதிரி வெறும் நம்ம உணவு முறையை மட்டும் வச்சு பண்ணாமல் எவிடன்ஸ் பேஸ்டு எண்டோஸ்கோபி வச்சு பண்ணுறது ஒரு நல்ல வழிமுறையாகும். அதனால் இது மக்களுக்கு உதவும் நோக்கில் நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். தேனி மாவட்டத்தில் முதல் முறையாக ஃப்ரீ எண்டோஸ்கோபி கேம்பும், அதே மாதிரி நம்மகிட்ட மட்டும்தான் கொலனோஸ்கோப்பியும் இருக்குது. அதை நம்ம ம மலக்குடல் புற்றுநோயையும் கண்டுபிடிக்கிற வசதி இங்கே மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. அதை வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. நாங்கள் வந்து ஒரு எழுபது எண்பது பேர் எதிர்பார்த்துருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி பேர் பண்ணிட்டோம். இது ஈவினிங்குள்ளே இன்னும் ஒரு முப்பது பேருக்கு நாங்கள் பண்ணிடுவோம்.
வருங்காலங்களில் இது வந்து அடுத்தடுத்த ஆண்டுகள் நீங்கள் தொடர்ந்து இதை செஞ்சு வருவீங்க.
தொடர்ந்து தொடர்ந்து இந்த மக்களுக்கான சேவை தொடரும். எங்களோட மக்களுக்கான சேவை தொடரும்.
இலவசமாக தான் செய்கிறீங்களா சார்?
இலவசமாக மட்டும் செய்வோம்.
Thank you sir.